ஹலோ கைஸ், உங்கள் தாமஸ் எல்லாம் போறீங்க? கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிட்டிங் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் பெயிண்ட் அடிச்சு எல்லாம் காஞ்சிருச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங் ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டரை கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி மோட்டர் வைக்க போகிறோம். வாங்க பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்ரு உட்கார வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காடி எடுக்கணும். காடி எடுத்துட்டு மோட்டரில் உட்கார வச்சுக்கலாம். வாங்க அது எப்படி எடுக்குன்னு பார்க்கலாம். இங்கே விடுங்க. பார்த்தீங்கன்னா பிளேடை மாற்றிக்கலாம். பிளேடு கட்டிங் போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கலாம். என்ன ரைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேஸ் கட் பண்ணிட்டோம். இந்த பக்கம் கட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் கட் பண்ணியாச்சு. எப்படி காடி மாதிரி எடுக்கணும். இந்த காடி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மோட்டர் கரெக்டாக உட்காந்துக்கும். இதே மாதிரி காடி எடுக்கணும். இது மாதிரி ரெண்டு பக்கம் எடுத்துக்கலாம்.
ரெண்டு பக்கம் எடுத்தாச்சு. காண பிடிச்சிக்கலாம். இந்த காண பிடிச்சி நம்ம மாட்டிக்கலாம். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டு காடி எடுத்திருக்கோம். இப்போ சும்மா காட்டுறான் வந்து ரெண்டு காடி எப்படி எடுத்து ஏய் கீழே கொஞ்சம் பக்கத்துல காட்டுறா. இது ரெண்டு காடி எடுத்திருக்கோம். இது மாதிரி காடி எடுத்துக்கலாம். காடி எடுத்துட்டீங்கன்னா மோட்டர் கரெக்டாக அக்யூரேட்டாக உட்காந்துக்குங்க. இப்போ வாங்க மோட்டர் இன்னும் வீல் மாட்டல, நம்ம கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் வாட்ஸு, ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் ரெண்டு ரூபா இருக்குது. இப்போ நம்ம போடுறது பார்த்தீங்கன்னா ஆயிரம் வாட்ஸு இல்லை அது ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் வரும். நம்ம கனெக்ட் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க, அவ்வளோதான். அதை எடுத்து விட்டீங்கன்னா அவ்வளோ கிரிவிட்ட மோட்டர் உட்காந்துக்கும். அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம ஒயரிங் பண்ணி கனெக்ஷன் பண்ணால் முடிஞ்சுது, பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ டயர் மாட்டணும். இப்போ டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட சொல்லியிருக்கிற கஸ்டமர், போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டுக்கலாம். புது டயர் போட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு மேல் பாடி ஒயரிங் எல்லாம் பண்ணணும், பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் டயர் மாற்றணுங்க. ஃப்ரண்ட் டயரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிம் போயிருச்சு. பார்த்தீங்கன்னா ரிம்மு போயிருச்சு.
ஆனால் ரிம்மு மாற்றி ஆகணும். ரிம்மு அண்டு இது ஏகப்பட்ட டூம் கீமெல்லாம் மாற்ற வேண்டியது. பார்த்தீங்கன்னா மோட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அடுத்து மோட்டர் கண்ட்ரோல் வச்சு ஒயரிங் கனெக்ஷன் போது உங்களுக்கு பார்ப்பீங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு அடுத்து பார்ட்டு ஒன் பார்ட் டூ அப்படி லைனாக வந்துருக்கோம். ஃபுல் வீடியோ போட முடியாதுங்க, போட்டால் உங்களுக்கு இதாயிரும். ஆனால் ஃபுல் வீடியோ போட முடியாது. அது மோட்டர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகும். அடுத்து நம்ம பிரேக் லிவர் கிவர் எல்லாம் மாட்டிக்கலாங்க. ஸ்பீடோமீட்டர் எல்லாம் பொருளாங்க இருக்குது, எல்லாம் மாட்டிக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஷேர் ஆகட்டும். ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு அட்டாச் பண்ணி விட்றேன். பண்ணுறேன்.